அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் மேச ராசியில் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி பெறும் குருவால் விருச்சிக ராசிக்கு கோடீஸ்வர யோகம் உறுதி. அப்படி என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு, அதற்கு முன்னர் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சகத்தில் செவ்வாய் புதன் வக்ர இயக்கத்திலும், தனுசு ராசியில் சூரியனும், மே கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சகராசினியர்களுடைய வாழ்வில் கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்திரன் உட்பட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்களில் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியனாக திகழ்பவர். ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான் தாங்க. இவரை வியாழன், பிரகஸ்பதி, பொன்னன் என்ற பல பெயர்களும் இவருக்கு உண்டு. அதிசாரம், வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத கிரகம் இவர் மட்டும்தான். தவத்தினாலும் பக்தி, ஒழுக்கம், நேர்மை, வைராக்கியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்ம ஞானிகள், பக்தியில் உயர்ந்த பாகவத தர்மர்கள், அறிவினால் உயர்ந்த மாமேதைகள், தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பெறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள், கற்பிற்சிறந்த பதிவிரதைகள், நால் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள், பசுக்கள், பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இரக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனனகால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தார் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது தெரியும். ஜனனகால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவகிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி, உயர் பதவி, உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி, அன்பாக பேசும் திறன், ஒழுக்கம், மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேறு பெற்று வாழ்வர் இப்போ உலகில். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள். புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். மீனம், தனுசு ஆகிய இரண்டு ராசிகளும் இவரது ஆட்சி வீடுகளாகும். கடகம் இவரது உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசி. ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்தந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நற்பலன்களை வாரி வழங்கக்கூடியவர். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான ஐந்தாம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தாலும் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனமும் கங்காஸ்தான பாக்கியமும் புண்ணிய தலங்கள் தரிசனம் ஆகியவை கிடைக்குங்க.
தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானிய குரு பகவானுடைய பிரதிதேவதை சதுர்முக பிரம்மா. வியாழக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலேயோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து அவரை வழிபடும் போது எண்ணற்ற நன்மைகள் ஏற்படுங்க. இப்படிப்பட்ட குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் பனிரெண்டு மாதங்களை எடுத்துக்கொள்வார். ஒவ்வொரு ஆண்டும் இவர் ஒரு ஒவ்வொரு புனித நதியில் இருப்பதாக புராணங்கள் கூறப்பட்டுள்ளது. ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியினுடைய புஷ்கரம் புண்ணிய காலம் என புராதன நூல்கள் விவரிக்குது. இவற்றில் புனித நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி ஒன்று சேரும் பிரயாகை கஷேத்திரத்தில் குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றது. இந்த ஆண்டில் கங்கா நதியில் குரு சேர்வதால் கங்கா புஷ்கரம் என அழைக்கப்படுகிறது. புஷ்கரம் புண்ணிய காலத்தில் அந்த குறிப்பிட்ட புண்ணிய நதியில் புனித நீராடுவது பல பல பிறவிகளிலாலும் உடலாலும் உள்ளத்தாலும் அறிந்தும் அறியாமலும் சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் செய்துள்ள கொடிய பாவங்களுக்கும் கூட சூரியனை கண்ட பனி போல் அந்த வினாடியே நீங்கிவிடும் என தர்ம சாஸ்திர நூல்கள் அறிவுறுத்தியிருக்கு. இப்படிப்பட்ட குரு பகவான் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று மேசராசியில், அதாவது சமபலம் கொண்ட செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்க இருக்காரு. அது மட்டுமில்லாமல் பிறவிகளிலேயே மிக சிறந்த பிறவி மானிட பிறவி. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொல்லப்படும் இந்த மானிட பிறவியை மதிப்புள்ள பிறவியாக மாற்றக்கூடியவர் குரு பகவான். குரு பார்க்க கோடி நிவர்த்தி என்கின்ற பழமொழியும், குரு பார்த்தால் குபேரனாவான் என்கின்ற பழமொழியும் சிந்தித்து பார்த்தால் குருவினுடைய பெருமையை நம்மால் அறிய முடியும். ஜீவன உற்பத்திக்கு குருதான் காரணமாக இருக்கிறார். எனவேதான் ஒருவருக்கு சந்தான விருத்தி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் குருபலம் இருக்க வேண்டும் என்று ஜோதிட நூல்கள் வலியுறுத்துகின்றன. காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசியையும் பனிரெண்டாவது ராசியான மீன ராசியையும் ஆள்பவர் குரு. காலத்தில் குருவை பிதுர் அதிபதியாகவும் சொல்லியிருந்தார்கள். அதாவது தந்தைக்குரிய காரணமாக குருவை சொல்லியிருந்தார்கள். இதை இரண்டு விதமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று மனித பிறப்பை தருகின்ற தந்தை, இன்னொரு ஞானமாகிய பிறப்பை தருகின்ற தந்தை. குரு இரண்டுக்குமே காரகத்துவம் படைத்தவராக விளங்கக்கூடியவர். ஒருவருடைய பிறப்பு நிகழ வேண்டும் என்று சொன்னால் குருவினுடைய திருவருள் இருந்தால்தான் நடைபெறும். பின்னால் சூரியனை தந்தைக்குரிய காரகனாக மாற்றிவிட்டார்கள். எல்லா கிரகங்களுக்கும் ஒளி தருபவனாக இருப்பவன் சூரியன் என்பதால் இதுவும் பொருந்தும் என்கின்றது. இப்படிப்பட்ட குரு பனிரெண்டு பாவங்களில் எங்கு சஞ்சரித்தால் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது, பொதுவாக குரு ஜென்மத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் இருக்கும், நல்ல நட்பு கிடைக்கும். லக்னத்தில் குருபலம் இழந்து பாவிகளுடன் சேர்க்கை பெற்றிருந்தால் உடல்நிலை பாதிப்பு, காரியங்கள்ல தடைகள் ஏற்படலாம். குரு இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கிரகத்தினுடைய கூட்டணியோடு இருந்தால் பணவரவு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். இரண்டாவது வீட்டில் குரு தனித்து இருந்தாலோ வறுமை வாட்டும். மூன்றாம் வீட்டில் குரு இருந்தால் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மூன்றாம் வீட்டில் குரு தனித்திருந்தாலோ இளைய சகோதர தோஷம் ஏற்படும். நான்காம் வீட்டில் குரு இருந்தால் வசதி வாய்ப்பு கிடைக்கும். செல்வம் செல்வாக்கு அசையா சொத்து யோகம் இருக்கும். ஐந்தாம் வீட்டில் குரு இருந்தால் நல்ல அறிவாற்றல் ஏற்படும். சிறந்த குடும்ப வாழ்க்கை அமையும். ஐந்தில் குரு தனித்து இருந்தால் புத்திர தோஷம் ஏற்படும். ஆறாம் வீட்டில் குரு இருந்தால் எதிரிகளை வெல்லும் அமைப்பு ஏற்படும். பொருளாதார ஆரோக்கியம் அமையும். ஆறாம் வீட்டில் குருபலம் இழந்து இருந்தால் வயிறு கோளாறுகள் ஏற்படும். குரு ஏழாம் வீட்டில் சூப்பர் சேர்க்கை பார்வையுடன் இருந்தால் மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல வசதியான பெண் மனைவியாக அமைவார். குருபலம் இழந்தால் மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும். குரு எட்டாம் வீடான ஆயுள் ஸ்தானத்தில் குரு இருந்தால் நீண்ட ஆயுள் ஏற்படும். குரு தனித்தோ பாவிகள் சேர்க்கை பலம் இழந்தோ இருந்தாலோ நாய் பாதிப்பு ஏற்படலாம். ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பது நன்மை. தனவரவு கிடைக்கும். பூர்வீகத்தில் அனுகூலம் கிடைக்கும். பத்தாம் வீட்டில் குரு இருந்தால் பதவி யோகம் உங்களை தேடி வரும். லாபஸ்தானமான பதினொன்னாம் வீட்டில் குரு இருந்தால் தாராளமான பணவரவு கிடைக்கும். பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் குரு இருந்தால் வீண் செலவுகள் ஏற்படும். பனிரெண்டாம் வீட்டில் குரு அமர்ந்து சுபகிரகமான புதன் சுக்கிரன் பார்வை பெற்றால் நிம்மதியான இல்லற வாழ்க்கை அமையும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பதன் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான செவ்வாய் லாபாதிபதி புதனோடு கூடி ராசியிலேயே வீற்றிருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய தொழில் காரகன் என்பதால் தொழில் வளர்ச்சி என்பது இந்த காலகட்டங்களில் நன்றாகவே இருக்குங்க. உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு நன்றாகவே கிடைக்க இருக்குதுங்க. இதனால் லாபமும் அதிகரிக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில், அதுவும் அவருடைய ஆட்சி வீட்டில் சுபபலம் பெற்று இருப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருங்க. இதனால் செலவுகள் இருந்தாலும் கூட அது லாபகரமாகவே அமையிருக்கு என்பதை சுக்கிரனுடைய சஞ்சார நிலை தெளிவுபடுத்துதுங்க. உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தில் கேதுவும் உங்களுக்கு நன்மை செய்யும் அமைப்பில் இருக்கிறாருங்க. சுக்கிரன் குரு போன்ற சுப கிரகங்கள் நன்மை தரும் நிலையில் இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு மிக்க நண்பர்களை இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டங்களை சந்திக்க இருக்கீங்க. இதனால் உங்களுக்கு உங்களுடைய வாழ்வில் பணப்பற்றாக்குறை என்பதே இருக்காதுங்க. வீடு, இடம் வாங்குவது போன்ற விஷயங்கள் சாதகமாக அமையுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவோ குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. விருச்சிக ராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் விருச்சிக ராசியினருக்கு இந்த புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக குடும்ப பொருளாதார நிலை உயர இருக்குதுங்க. வருமானம் அதிகரிக்க இருக்குது. குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. விருச்சிக ராசினியர்கள் இந்த காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஆறில் உள்ள குருவை கவனத்தில் கொள்ளுங்க. நீங்கள் எதிர்பார்க்காமலேயே கைப்பணம் கரையுங்க. கவனம் சிதறினாலும் கடன் வாங்க நேரிடும். இரண்டாம் இடத்தில் உள்ள சூரியன் பேச்சில் உஷ்ணத்தை கடத்துங்க. தேவையில்லாத மனக்கவலைகள் உங்களை ஆழ்த்துங்க. நண்பர்களுடைய விஷயத்தில் எச்சரிக்கை தேவைங்க. சில நண்பர்கள் தேவையில்லாத சங்கடங்கள்ல உங்களை கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால சற்று கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வராகி அம்மனை வணங்குங்க, பஞ்சமி பூஜை செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.